வணக்கம். Dinakuyil செய்திகள். கமுதி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் சாலையில் விழுந்து மூளைச்சாவு அடைந்த நிலையில் அப்பெண்ணின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்த பேரையூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். இவரது மனைவி சந்தியா. இருவருக்கும் திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகிறது. இருவருக்கும் குழந்தை இல்லை. இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை மதியம் சந்தியா கமுதிக்கு செல்வதற்காக பேரையூர் பேருந்து நிலையம் அருகில் இருந்து அவ்வழியாக சென்ற உறவினர் ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்றுள்ளார். வாகனத்தில் ஏறி சில நிமிடங்கள் சந்தியா வாகனத்தில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதனை கவனிக்காமல் சென்ற இருசக்கர வாகனத்தை ஓட்டி சுமார் 200 மீட்டர் பிறகு பின்னால் பார்த்தபோது அமர்ந்திருந்த சந்தியாவை காணவில்லை என்பதால் திரும்பி வந்து பார்க்கும்போது சந்தியா மயக்கமான நிலையில் கிடந்துள்ளார். பின்னர் சந்தியாவை கமுதி அரசு மருத்துவமனையில் கொண்டு சென்றபோது அவர் மூளைச்சாவு அடைந்தது தெரிய வந்தது. இதை அடுத்து மூளைச்சாவு அடைந்த சந்தியாவின் 2 கண்கள், 2 கிட்னி, இதயம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்து அறுவை சிகிச்சை செய்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு தானம் செய்வதற்காக இன்று காலை ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்தனர். பின்னர் சந்தியாவின் உடலுக்கு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அமுதா ராணி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேரையூர் சார்பு ஆய்வாளர் முருகன் மரியாதை செலுத்தியதுடன்
உறவினரையும் வர சொல்லுங்க சார் பக்கத்தில்.
அண்ணே, அதானே பின்னாடி போனா தானே பூ போடுறது நல்லா இருக்கும் வரிசையா.
மறைச்சிட்டு இருக்காரு.
வரும்போது நல்லா
இந்த ஒரு ரெண்டு பேரும் கருப்பு ரெண்டு மறைச்சிருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என பலரும் ஸ்ட்ரெச்சரில் வைத்து தள்ளிச் செல்லப்பட்ட சந்தியாவின் உடலுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின் ஆம்புலன்ஸ் மூலமாக உடல் அவரது ஒரு சொந்த ஊரான பேரையூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. மூளைச்சாவு அடைந்தவரின் உடல் உறுப்புகளை ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானம் செய்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
பின்னாடி விட்டுட்டு அவங்க பாடி மட்டும் நீங்கள்.
நாம் இறந்த பிறகும் உயிர் வாழ முடியுமா? ஏன் முடியாது? செத்தும் சீர்கொடுத்தான் சீதக்காதி என்பதைப் போல் நாம் இறந்த பிறகும் நம் உடல் உறுப்புகளை தானம் செய்வதால் நாம் இறந்தும் இன்னொரு உடலில் உயிர் வாழ்கின்றோம். நம் உடல் உறுப்புகளை தானம் செய்து வைப்போம், இன்னொரு உடலில் உயிர் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
கடந்த புதன்கிழமை அன்று சந்தியா என்ற 26 வயது இளம்பெண் பேராவூரிலிருந்து கமுதி செல்வதற்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்துக்குள்ளாகி மூளைச்சாவு அடைந்து விட்டார். ஆனால் மூளைச்சாவு அடைந்தவுடன் அவருடைய வாழ்க்கை என்பது இறுதியாகிவிடும் என்று நினைத்தவர்களுக்கு ஒரு உதாரணமாக தன்னுடைய உடல் உறுப்புகள் அத்துணையுமே உடல் உறுப்பு கிடைக்க முடியாதவர்களுக்கு அது கிடைத்து அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை உருவாக்கும் விதமாக அந்த குடும்பத்தார் ஒரு முன்முயற்சி எடுப்பது இந்த மாவட்டத்தில் இதுதான் முதல் முறை. அதுவும் ஒரு இளம் பெண்ணுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்வது என்பது உண்மையில் மிகப்பெரிய வரவேற்புக்குரியது. இதை இந்த மாவட்ட மக்கள் ஒரு முன்னுதாரணமாக எடுத்து இனிமேல் இது வரும் காலங்களில் அப்படிப்பட்ட மூளைச்சாவுகள் ஏற்படும் பொழுது உடனடியாக அந்த உறுப்புகளை மற்றவர்களுக்கு தானம் செய்வதற்கு நடவடிக்கையும், அதுபோல் தமிழக அரசாங்கமும் இதை ஊக்குவிக்கும் விதமாக பல நடவடிக்கைகளை எடுத்தால் இனி வருங்காலங்களில் அது சிறப்பானதாக இருக்கும் என கருதுகிறேன்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.